எல்லோருக்கும் வணக்கம். தெய்வ குழந்தைகள் பகுதி 4ல் என்ன நடக்குது என்று பார்ப்போமா? யோகன் பிறந்தது முதல்ல அவனோட அமைதி, அன்பு, அறிவு, அழகு என வியந்த அவனோட அம்மா அவன் அன்னன்னைக்கு என்ன செய்கிறானோ அந்த செயல்களையெல்லாம் குறித்து வச்சு அவன் பெரியவன் ஆனோன்னு அதை பரிசு அளிக்கலான்னு எண்ணி தினம் தினம் அவனோட குறும்பு, அவனோட செயல்கள், அவன் அவங்கக்கிட்ட அன்பாக இருக்கிறது எல்லாத்தையும் குறித்து வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த குறித்து வச்சுக்கிட்டே வரும்போது அவன் வந்து காலை தூக்கி இது வாயில் வச்சுக்கிட்டு கிருஷ்ணன் மாதிரியே இருக்கானே அப்படி இப்படின்லாம் ஆனந்தப்பட்ட அவங்க அம்மா இப்படி அதிசயமாக குழந்த ரொம்ப பொறுமையாக இந்த வயசில் நம்மளோட அன்பை செலுத்திக்கிட்டு இருக்கே, சரி இதை பற்றி குறிப்பு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பித்தாங்க. அவன் குப்புத்துக்கிட்டது, நடந்தது எல்லாமே நல்லா சீக்கிரம் சீக்கிரம் எல்லாம் பண்ணான். சரி இதெல்லாம் குறிப்பெடுத்து வச்சா நாளைக்கு அவன் பெரியவன் ஆனோன்னா இந்த புக்கை அப்படியே அவங்ககிட்ட கொடுத்தா அவன் எவ்வளோ சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அவங்க அம்மா எழுதிக்கிட்டு இருக்கும்போது இந்த பர்த்டே வந்ததா, பர்த்டே வந்தோடனே அன்றைக்கி அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போனோன்னே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. என்னடா இது, குழந்தைய பற்றி எழுத ஆரம்பித்தனால இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, எழுதுறத விட்டுட்டாங்க. சரி எங்கடா ஏதாவது ரொம்ப குழந்தைக்கு ஏதாவது வந்துருமோ, திருஷ்டி பட்டுருமோ, அம்மாவே இப்படி வந்து அதிசயப்பட்டு எழுதுறாங்களே அப்படின்னு சொல்லி கடவுள் ஏதாவது நம்மளை தண்டிச்சிருவாரோன்னு பயந்துக்கிட்டு அவங்க அம்மா என்ன செஞ்சிட்டாங்க, அந்த எழுதுறதை நிறுத்திட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் என்னாச்சு, இவங்களோட அப்பா வந்து வியாபாரத்தினால வெளியில் போயிட்டு வந்துட்டு இருந்தார். அந்த வியாபார சூழல் காரணமாக அந்த அம்மா வந்து இந்த பையனை வந்து தன்னோட ரொம்ப சப்போர்ட்டிவாக நினச்சிட்டு இருந்தனால, அவனும் ரொம்ப அன்போட அனுசரணையாக இருந்தனால அவங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அவங்க தாத்தா என்ன பண்ணார், ஊர்லேருந்து வந்து அவங்க அப்பாவோட அப்பா வழி தாத்தா அவர் வந்தவர் என்ன பண்ணார், தம்பியை கூட்டிக்கிட்டு நான் வாக்கிங் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்போவுமே வந்தால் குழந்தைய கூட்டிக்கிட்டு வெளியிலெல்லாம் நடந்து போயிட்டு வருவார். அப்படி அது மாதிரி நான் இன்றைக்கி கூட்டிகிட்டு போயிட்டு வரேம்மான்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு வராரு. போயிட்டு வந்துட்டு சொல்கிறாரு, ஆஹா குழந்தை வந்து எவ்வளவு அமைதியாக என் கூட வரான் தெரியுமா, தினம் நடந்து வான்னா நடந்து வருவான், வா தூக்கிக்கிறேன்னு சொன்னால் தூக்கிக்குவேன், அவன் பாட்டுக்கு என்னை தூக்கிக்கோ என்னால் நடக்க முடியாது அப்படிலாம் சொன்னதே இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் கேட்டு நடந்து வர்றான், ரொம்ப நல்ல பையன்மா, அவனுக்கு வந்து இந்த மாதிரி சிவனோட பேர் வச்சுருக்க, அந்த பேரே அவனுக்கு வந்து நல்லா உயர்த்தி கொடுக்கும், பின்னால் இவன் பெரிய ஆளாக நல்லா வருவாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா அவங்க அம்மாவுக்கு வேற என்ன வேணும் சந்தோஷம். அம்மாவுக்கு குழந்தைங்களை பற்றி பெருமையாக சொன்னால் தானே அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்ருக்காங்க. பெரியவங்களோட ஆசீர்வாதம் தானே நமக்கு பெரிய கிஃப்ட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அம்மா சந்தோஷமாக இருந்துகிட்ருக்காங்க. ஒரு நாள் என்ன பண்ணுது, வழக்கம் போல் அவங்க தாத்தா என்ன பண்ணுறாரு, தம்பியை கூட்டிக்கிட்டு வாக்கிங் போகிறாரு. வாக்கிங் போயிட்டு வரும்போது அந்த குழந்தை ரொம்ப டயர்டாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா என்ன பண்ணுறாரு, தூக்கிட்டு நடக்கிறாரு. தூக்கிட்டு நடந்துட்டு வந்துட்டு இருந்தால் வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அம்மா வந்து, ஓ போயிட்டு வந்தாச்சா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி குழந்தைய ஆசையாக தூக்கும்போது குழந்தையோட காலில் ஒரு காலில் செருப்பு இருக்குது, ஒரு காலில் செருப்பு இல்லை. அச்சச்சோ, செருப்பு எங்கே, இன்னொரு செருப்பு எங்கே அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாரு, ஐயோ நான் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தானா சரி நம்மளே தூக்கிக்கலான்னு தூக்கிட்டு வந்ததில் அந்த காலில் இருந்த செருப்பு கீழே விழுந்துருச்சுமா, நான் கவனிக்கவே இல்லை, இரு நான் போய் தேடி எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிறார் தாத்தா. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, பரவாயில்ல பரவாயில்ல, போனால் போகட்டும், நீங்கள் இதுக்காக திரும்பி நடந்தெல்லாம் போயிட்டுருக்க வேண்டாம், பரவாயில்ல விட்டுருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அவங்க தாத்தா வந்து என்ன சொல்கிறாரு, நல்ல பையன் இவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறார், இந்த மாதிரி எவ்வளோ பொறுமையாக இருக்கான் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வெளியில் போகிறாங்க. வெளியில் போயிட்டுருக்கும்போது இவனுக்கு என்ன ஆகுது, அவங்க சித்தப்பாவும் கூட இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, குழந்தைய தூக்கிட்டு ஜாலியாக வாடா வாடா அப்படின்னு தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறார். போயிட்டே இருக்கும்போது அவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு சினிமாவுக்கு போகிறாங்க. சினிமாவுக்கு போனால் இந்த பையன் அழுகவே இல்லை, ஜம்முன்னு அம்மா கூட மடியில் படுத்துக்கிட்டு சினிமாவும் பார்க்கல, யாருக்கும் தொந்தரவும் கொடுக்கல. அந்த மாதிரி ஜாலியாக எல்லாம் பார்த்துட்டு சினிமாலாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாருமா சேர்ந்து, சரி நம்ம எல்லாருமா சேர்ந்து நாளைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு எல்லாரும் அவங்க வந்து ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போயிட்டு அப்படியே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம், குழந்தைக்கு வந்து ஒரு வயசாகி போச்சு இல்லையா, அதனால் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மறுநாளைக்கு பிரயாணத்துக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. இந்த பையனும் என்ன பண்ணுறான், எல்லாம் எடுத்து எடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு வயசு தான் ஆகுது அந்த குழந்தைக்கு, அது எவ்வளவு சப்போர்ட்டிவாக இருக்குது. அதனால் அது சிறந்த குழந்தை தானே. அதை இதோட குழந்தையோட நடவடிக்கைகளை மீண்டும் நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.